அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கவிப்பிரியா. இன்றைய நவீன உலகத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் எங்கும் நிறைந்துள்ளது. அதனுடையே நம் குழந்தைகளும் வளர்ந்து வருகின்றனர். ஒரு செல்போனை எடுத்துக்கொண்டாலே போதும், குடும்பத்துடன் நண்பர்களுடன் தொடர்பில் இருப்பதற்கும் படிப்பதற்கும் தகவல் தேடுவதற்கும் அன்றாட வாழ்க்கையில் பல தேவைகளுக்கும் செல்போன் அல்லது லேப்டாப் இன்றியமையாத ஒன்றாக மாறியுள்ளது. பல ஆய்வுகள் குழந்தைகள் அதிகமாக செல்போன் பயன்படுத்துவது அவர்களின் வளர்ச்சியை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை பற்றி பேசுகின்றன. ஆனால் நாம் அதிகமாக பேசாத மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், பெற்றோர்கள் செல்போன் பயன்படுத்தும் விதம் குழந்தைகளை எவ்வாறு பாதிக்கின்றது என்பதை. பெற்றோர்களை குழந்தைகளுக்கு முன்னுதாரணம். பெற்றோர்கள் செல்போனை பொறுப்புடன் விழிப்புடன் பயன்படுத்தினால் குழந்தைகளும் அதனையே பின்பற்றுவார்கள். இணைய பாதுகாப்பு, எதை பார்க்கலாம் எதை பார்க்கக்கூடாது, திரை நேர கட்டுப்பாடு போன்ற விடயங்களை பற்றி பெற்றோர்கள் குழந்தைகளுடன் திறந்த மனதுடன் பேசினால் குழந்தைகளும் தொழில்நுட்பத்தை பொறுப்புடன் பயன்படுத்த கற்றுக்கொள்ளுவார்கள். அதே நேரத்தில் இணையதளத்தில் பார்க்கக்கூடாத விடயங்கள் ஏதாவது எதிர்பாராமல் தோன்றினால் பயப்படாமல் அதை பெற்றோர்களுடன் நம்பிக்கையாக பகிர்ந்து கொள்வார்கள். தொழில்நுட்பம் ஒரு குடும்பத்தின் பிணைப்பை அதிகரிக்கவும் முடியும், அதே நேரத்தில் அதை குறைக்கவும் முடியும். உதாரணமாக, பெற்றோர்கள் வேலைக்கு போயிருந்தால், குழந்தைகள் பாடசாலைக்கு போயிருந்தால் அவர்கள் தொடர்பில் இருக்க தொழில்நுட்பம் உதவுகிறது. அதைவிட வீடியோ கால் மூலம் தூரத்தில் இருக்கும் குடும்பங்களையும் நெருக்கமாக வைத்திருக்க முடிகிறது. ஆனால் நேரில் அமர்ந்து பேசும்போது பெற்றோர்களோ அல்லது குழந்தைகளோ அடிக்கடி செல்போன் பயன்படுத்தினால் அந்த உரையாடல் தடைப்பட்டு உறவின் ஆழமும் குறைய தொடங்குகிறது. இதைத்தான் ஆய்வாளர்கள் Technoference என்று அழைக்கின்றார்கள். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பும் ஆய்வறிக்கை, பெற்றோர்கள் செல்போனில் அதிகமாக கவனம் செலுத்தும் போது அது குழந்தைகளுக்கு எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி பேசுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் European Journal of Investigation in Health Psychology and Education என்ற ஆய்விதழில் வெளியான இந்த ஆய்வு குரோவேஷியாவைச் சேர்ந்த பதினொன்று முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட இருநூற்றி எண்பத்தி நான்கு குழந்தைகளை ஆய்வு செய்தது. இந்த ஆய்வில் குழந்தைகளை நேரடியாக பேட்டி எடுத்தார்கள். பெற்றோர்கள் உரையாடலின் போது எத்தனை தடவை செல்போன் பயன்படுத்துகின்றார்கள், அதற்கு குழந்தைகள் எவ்வாறு ரியாக்ட் பண்ணுகிறார்கள், அதாவது அவர்களின் உணர்ச்சிகள் மற்றும் நடத்தை, மேலும் இதெல்லாம் குழந்தைகளின் மொத்த மனநிலையை எவ்வாறு பாதிக்கின்றது, இவை அனைத்தையும் ஆராய்வாளர்கள் கேட்டறிந்தார்கள். முடிவுகள் மிகவும் தெளிவாக இருந்தன. பெற்றோர்கள் நேருக்கு நேர் பேசும்போது அதிகமாக செல்போன் பாவித்தால் குழந்தைகள் கோபம் மற்றும் சோகம் என்ற உணர்ச்சிகளை அதிகமாக அனுபவிப்பதாக தெரிவித்தனர். இது எதிர்காலத்தில் அவர்களின் மனநிலையை பாதிக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதே நேரம் குழந்தைகளின் நடத்தையை பார்க்கும்போது குழந்தைகள் பெற்றோர்களின் கவனத்தை பெற முயன்றாலும் அது கிடைக்காத நேரம் ஒரு கட்டத்தில் பெற்றோர்களின் கவனத்தை பெற முயற்சிப்பதை நிறுத்துகின்றார்கள் என்றும் இந்த ஆய்வு கூறுகின்றது. எளிமையாக சொன்ன போனால், குழந்தைகள் மீண்டும் மீண்டும் புறக்கணிக்கப்படுவதாக உணர்ந்தால் அவர்கள் அந்த கவனத்தை பெறுவதற்கான முயற்சியை நிறுத்திவிடுகிறார்கள். இதுவும் அவர்களின் மனநிலை எதிர்காலத்தில் பாதிப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் என்று கூறுகின்றனர். இது சம்பந்தமான இன்னும் ஒரு ஆய்வை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு Journal of the American Medical Association இதழில் வெளியான ஒரு ஆய்வறிக்கையில் கனடாவில் ஒன்பது முதல் பதினொன்று வயது வரை உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி மூன்று குழந்தைகள் ஆய்வுக்குள் உட்படுத்தப்பட்டனர். இந்த ஆய்வில் பெற்றோர்களின் Technoference அதிகரிக்கும் போது வளர்ந்து வரும் குழந்தைகளின் மனநிலை எவ்வாறு பாதிக்கப்படுகின்றது என்பதை ஆழமாக ஆய்வு செய்துள்ளனர். அதில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கிய விடயம் என்னவென்றால், பெற்றோர்கள் செல்போனை அதிகமாக பயன்படுத்தி குழந்தைகளுக்கு தேவையான கவனத்தை வழங்காமல் விடும் போது குழந்தைகளில் அட்டென்ஷன் டெபிசிட் மற்றும் ஹைப்பர் ஆக்டிவிட்டி கூடுகின்றது. அதாவது ஒரு விடயத்தில் கவனம் செலுத்தும் திறன் குறைவதும், ஒரே இடத்தில் அமைதியாக இருக்க முடியாமையும், உடல் அசைவுகள் அதிகரிக்கும் தன்மையும் அதிகமாக காணப்படுகிறது. மேலும் ஏற்கனவே எங்ஸைட்டி, அதாவது அதிக கவலையும் பயமும் உள்ள இளைஞர்களிடம் அந்த எங்ஸைட்டி இன்னும் அதிகரிக்கின்றது என்றும் இந்த ஆய்வு கூறுகின்றது. இந்த இரண்டு ஆய்வுகளும் சொல்லும் மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், பெற்றோர்களின் நடவடிக்கைகள் குழந்தைகளின் உணர்ச்சி நலனில் ஒரு பெரிய பங்கு வகிக்கின்றது. பெற்றோர்களும் குழந்தைகளும் சேர்ந்து விழிப்புணர்வுடன் ஆரோக்கியமான தொழில்நுட்ப பழக்கங்களை உருவாக்கினால் குடும்ப உறவுகளில் செல்போன் பயன்பாட்டால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க முடியும். சில நேரங்களில் எங்கேயாவது சூப்பர் மார்க்கெட்டில் லைனில் நிற்கும் போது, அல்லது காரில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது, உணவு ஆர்டர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கும் போது, அல்லது வீட்டில் எதையும் செய்யாமல் அமைதியாக இருக்கும் அந்த சிறிய தருணங்களில் தான் நாங்கள் அநேகமாக செல்போனை பாவிப்போம். ஆனால் அதே நேரங்களில் தான் குழந்தைகளும் இன்று எனக்கு பள்ளியில் இந்த விடயம் நடந்தது அல்லது எனக்கு மன கஷ்டம் இருக்கின்றது என்று மனம் திறந்து பேச தொடங்குவார்கள். நாம் அந்த நேரங்களில் செல்போனில் மூழ்கி இருந்தால் அந்த அரிய வாய்ப்புகளை இழந்து விடுவோம். அந்த தருணங்கள் மீண்டும் அதே விதமாக திரும்ப வராமலும் போகலாம். சில நேரங்களில் பெரிய மாற்றம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஒரு செய்தியை பின்னர் பார்க்கலாம், அல்லது ஒரு ஸ்க்ரோலை நிறுத்தலாம், ஒரு அழைப்பை ஒத்தி வைக்கலாம். இந்த சிறிய ஒரு முடிவே ஒரு குழந்தைக்கு என்ன கவனிக்கின்றார்கள் என்ற பெரிய உணர்வை தரக்கூடும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.